வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து சூப்பரான கம்மங்களி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. கம்மங்களி வந்து நம்மளாம் செய்ய முடியுமா, கஷ்டம் அப்படியெல்லாம் கிடையாது. ஈஸியாக வந்து எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த உலக்கில் மூணு உலக்கு தண்ணி வைக்கிறேன். இந்த தண்ணி வந்து நல்லா கொதி வரட்டும். கொஞ்சம் கல் போட்டுக்கலாம். இந்த வடித்த சாதம் வந்து இருக்குல்ல, இந்த சாதத்தை வந்து கொஞ்சம் நல்லா குழச்சிட்டு இதோடையே வந்து போட்டுருங்க. ஒரு உலக்கு வந்து கம்பு மாவு எடுத்திருக்கேன். இந்த கம்பு மாவு வந்து இப்போ இதோட வந்து போட்டுடலாம். இது நல்லா வந்து அடி பிடிக்க விட்டுறாமல் கலந்துக்கோங்க. கொஞ்சம் வந்து மாவு வந்து ஆட் பண்ணுறேன். ஒரு அரை உலக்கு மாவு வந்து மறுபடியும் ஆட் பண்ணி கலக்கிறேன். இது வந்து நல்லா கட்டி சேராமல் வந்து நல்லா கலந்துருங்க. இதையே நல்லா அடி பிடிக்காமல் விடாமல் ஃப்ளேமை வந்து கொஞ்சம் சிம்மில் வச்சு நல்லா கலந்து விடுங்க.
ரொம்ப ஹையில் வைக்காதீங்க, சீக்கிரம் அடி பிடிக்கும், வேகிறதும் கம்மியாக இருக்கும். கால் மணி நேரம் நல்லா வந்து கொஞ்சம் வேகட்டும். அப்படியே கெட்டியாயிட்டு வருது. அந்த சுற்றுற அந்த மத்தோட இதே வந்து கொஞ்சம் ஸ்லோ ஆகும் பாருங்கள். அப்படியே வந்து தெரியும் கொஞ்சம் இது வந்து அப்படியே கெட்டியாயிட்டு வெந்துட்டு வருது. நல்லா இப்படி மூடி வச்சிருங்க ஒரு ரெண்டு நிமிஷம். ஆனால் அடி பிடிக்காம வந்து கவனிச்சுக்கோங்க. கரெக்டாக கிளறி விடுங்க எடுத்து எடுத்து பார்த்து. மாவு வந்து சப்போஸ் வந்து பத்தலைன்னா கொஞ்சம் மாவு வந்து ஆட் பண்ணி நல்லா கிளறி விடுங்க. கம்மங்களி ரெடியான்னு பார்க்கலாம். இது பாருங்க, இதை இப்படி எடுத்து தண்ணி தொட்டுக்கிட்டு இப்படி பிடிச்சி பார்த்தா இப்படி கையில் ஒட்டாமல் உருண்டை சேரணும். இப்படி இப்போ வந்து நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ வந்து நம்ம ஒரு கிண்ணத்தில் போட்டு ஷேப் பண்ணிக்கலாம். இது வந்து ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இந்த அடி இது வந்து இப்படி வளைஞ்ச மாதிரி ஒரு கிண்ணியில் நல்லா கம்மங்களியை போட்டு அழகாக ஷேப் பண்ணிடலாம்.
சூப்பரான நல்லா மாங்காய் போட்ட சாம்பார் ஊற்றி நல்லா வந்து களியை டேஸ்ட் பண்ண வேண்டியது தான். செமையாக இருக்கும். பார்க்கவே சூப்பராக இருக்குது. இது வந்து சாப்பிட்டு பார்க்கலாம்.
இது இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம். களி வந்து நம்மெல்லாம் செய்ய முடியுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு கொஸ்டின் இருந்துச்சுன்னா ஈஸியாக வந்து களி செய்யலாம். அது சூப்பராக வந்து நம்ம செய்ய முடியும். நல்லா ஹெல்த்தியானது கம்மங்களி. கண்டிப்பாக வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. ரொம்ப உடம்புக்கு நல்லது. இது இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி Chettinadu Kodi ரெசிபீஸில் இன்னைக்கு டிப்ஸ் வந்து என்ன அப்படின்னா, சிவப்பாகறக்கு என்ன டிப்ஸு அப்படின்னு. சிவப்புன்னா அப்படியே வெள்ளை வெள்ளையன்ட்டு நான் ஒன்ட்டுன்னு இல்லை, கொஞ்சம் கலர் வந்து நல்ல ஒரு பிரைட் லுக்காக இருக்கும். மாநிறமாக இருக்கிறவங்க நல்ல வந்து ஒரு அதை தாண்டின ஒரு கலர் வரும். தொடர்ந்து செய்யணும். இந்த இயற்கையான விஷயம் செய்கிறப்ப தொடர்ந்து செஞ்சோம்னா கண்டிப்பாக அதுக்குண்டான ஒரு ரிசல்ட் இருந்தே இருக்கு. வேப்ப இலை, கொழுந்தான வேப்பிலையும் கஸ்தூரி மஞ்சள், அதோட வந்து கொஞ்சம் புதினா இலை, இதையெல்லாம் வந்து மூணையும் வந்து நல்லா வந்து நல்லா அரைச்சிருங்க. பேஸ்ட்டாக வந்து அரைச்சிட்டு, கஸ்தூரி மஞ்சள் வந்து பவுடராக கிடைச்சாலும் இந்த இலைகளோட போட்டு அரைச்சிட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு நல்லா பாலில் வந்து பேஸ்ட்டு பதத்தில் கலந்துருங்க. பால் ஆடை இருந்தாலும் அதையும் வந்து மிக்சியில் ஒரு அடி அடித்து பாலோட நல்லா கலந்துருங்க. கலந்துட்டு நல்லா வந்து ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கோங்க.
ஆஃப் அன் ஹவர் கழித்து நல்லா வந்து கடலை மாவு போட்டு முகத்தை வந்து க்ளீனாக வந்து வாஷ் பண்ணிடுங்க. வந்து நல்ல ஒரு நீட்டான காட்டன் டவலில் நல்லா ஒத்தி நீட்டாக வந்து தொடச்சி எடுத்துருங்க. நல்ல ஒரு பிரைட் லுக்கு கொடுக்கும். அப்புறம் வந்து இதை சாப்பிட்டு பார்க்கலாம். சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், செமையாக இருக்குது, அல்டிமேட்டாக இருக்குது. கண்டிப்பாக இது மாதிரி வந்து ட்ரை பண்ணுங்கள். நம்மளாலே வந்து களி வந்து ஈஸியாக செய்ய முடியலாம். Chettinadu Kodi recipe subscribe பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். டாட்டா.